சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொன்னது மட்டுமல்ல, இந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிவாரணப் பொருட்களையும் வழங்கியிருக்கிறோம். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் வேகப்படுத்த வேண்டும். ஏதோ பெயருக்கு உப்புக்காக ஓரிரு அமைச்சர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அனுப்பி வைத்த அமைச்சர்களும் ஏதோ புகைப்படத்திற்கும் அல்லது பத்திரிகையிலே வர செய்திகள் வர என்பதற்காக, ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்துவிட்டு போயிருக்கிறார்கள் தவிர முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு முழுமையாக செல்லாமல், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்திக்காமல் ஏதோ ஒப்புக்காக சென்றுவிட்டு போயிருக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. இந்த தொடர் மழையின் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் சுமார் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு சாலைகள் பழுதடைந்திருக்கின்றன. சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நான் பயணம் செய்திருக்கிறேன். ஏறக்குறைய நூத்தி ஐம்பது இடங்களில் மண் சரிவும் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஊட்டி, கூடலூர், குந்தா, பந்தலூர் ஆகிய நான்கு தாலுகாக்கள் மிக அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றுக்கு மேற்பட்ட இடங்களில் சாலைகள் விரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த வெள்ளத்தை பொறுத்தவரையில் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இதில் முனைப்பாக தன்னுடைய பங்கை செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜா அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதி, அவருக்கென்று இருக்கக்கூடிய ஐந்து கோடி ரூபாய், அந்த ஐந்து கோடி ரூபாயில மூன்று கோடி ரூபாயை இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு மட்டுமே ஒதுக்கி இருப்பதை ஒதுக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி அவர்கள் அவருக்கென்று இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியாக அதிலிருந்து ரெண்டு கோடி ரூபாயை ஒதுக்குவதாக அறிவித்திருக்கிறார்.
அது யார் அது? கண்ணாடி போட்டு லைட்டா பேக்.
அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி ஐந்து கோடி ரூபாய், அதே போல ராஜாவுடைய மேம்பாட்டு நிதி, திராவிடமணியுடைய மேம்பாட்டு நிதி ஆகிய ஒட்டுமொத்தமாக சேர்த்து பத்து கோடி ரூபாய் உடனடி பணிகளுக்கு, நிவாரணப் பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த தொகையும் நிச்சயமாக பயன்படுத்தப்பட இருக்கிறது என்பதையும் நான் தெரிவிக்கிறேன்.
சார், இப்போ அவலாஞ்சில மின் ஊழியர்கள் வந்து பாதிக்கப்பட்டு, அவலாஞ்சில வந்து மின் ஊழியர்களுக்கான வீடுகள் வந்து பா- பாதிப்பான இடத்துல.
அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கணும். இல்லைன்னா இதே மாதிரி ஒரு மழை வந்து ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டால் அவர்களோட உயிருக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
கொஞ்சம் மேல, இன்னும் மேல.
அது சார் என்ன சொல்றீங்க?
இல்லை, இது சம்பந்தமா நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நேற்று கூட சொன்னேன்.
அண்ணா, அவர் ஃபேஸ் மட்டும் லைட்டா, அவர் ஃபேஸ் கொஞ்சம் பின்னாடி ஃபேஸ் மட்டும் வருதுண்ணா, லைட்டா பேக்ண்ணா.
இந்த ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்தை பொறுத்த மட்டும் மட்டும் இல்லாமல் நாளை நாளை மறுநாள் இன்னொரு நான்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி எல்லா பகுதிகளுக்கும் சென்று பணிகளை இன்னும் முடுக்கிவிடக்கூடிய பணிகளை ஈடுபட போகிறார். எனவே அவைகளெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, மக்களுடைய குறைகள் என்ன, என்ன நிவாரணப் பணிகளில் இந்த அரசு ஈடுபடும் என்பதையெல்லாம் தொகுத்து அவர் எம்பி, நம்முடைய மாவட்ட செயலாளர், இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
இல்ல இல்ல,
அத்தோடு நிறுத்தாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் என்கிற முறையில நான் சென்னைக்கு சென்றவுடன் இரண்டு நாட்களாக நான் செய்த ஆய்வு, அதே போல் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய ஆய்வின் அடிப்படையில் நானும் அவைகளெல்லாம் தொகுத்து முதலமைச்சருக்கு நேரடியாக செல்லக்கூடிய வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கடிதம் மூலமாக, அந்த மனுக்கள் மூலமாக அவைகளெல்லாம் நான் அனுப்பி வைத்து உரிய உரிய நடவடிக்கை எடுக்க இருக்கிறேன். அதுல நீங்கள் சொன்ன அவலாட்சி அவலாட்சி
மூவ் பண்ணுங்க.
இது அரசு செய்ய வேண்டிய வேலை இல்லை.
ரைட் சைடு, லெஃப்ட்
நீங்க இதெல்லாம் அரசுக்கிட்ட நாங்கள் நிச்சயம் வலியுறுத்துவோம். நாங்கள் கொடுக்குற கோரிக்கை மனுக்கள்ல உறுதியும் சேர்த்து கொடுப்போம். அதேபோல் இறந்தவருடைய குடும்பத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண தொகை வழங்கும்.
தாஸ்ஜி ரைட்ல மூவ் பண்ணுங்க ஜி. மண்டை மட்டும்.
அவர் எங்க ரைட்?
அந்த குடும்பத்திற்கு உரிய நிதி வழங்குவது மட்டுமல்ல, அந்த குடும்பத்திற்கு ஒருவருக்காவது அரசு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே இதே போன்ற ஒரு சூழ்நிலை இந்த மாவட்டத்திற்கு வந்தபோது
இந்த மொபைல் யாரு? Black colour mobile. நான் கொஞ்சம் பின்னாடி
சன் டிவி லோகோ கொஞ்சம் மேல தூக்குங்க.
அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த, நாடாளுமன்ற உறுப்பினராக
கொஞ்சம் பின்னாடி.
யாரு சொல்லுங்க
இருக்கக்கூடிய ராஜா அவர்கள்தான் அப்பொழுது மத்திய அரசின் துணையோடு தமிழகத்திலே கலைஞருடைய ஆட்சி நடைபெற்ற காரணத்தால் அந்த ஆட்சியினுடைய முழு ஒத்துழைப்போடு கூடலூர் முதல் மேட்டுப்பாளையம் வரை மழை மழைநீர் வழித்தடங்கள் அவைகளையெல்லாம் சரி செய்து உரிய நடவடிக்கை அன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள்.
சன் டிவி லோகோ கொஞ்சம் மேல.
ஆக அது போன்ற நிலையை இந்த அரசு உடனடியாக எடுத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய நீர் ஓடுவதற்கான அந்த பாதையை சிமெண்ட் தளங்கள் அமைத்திட வேண்டும்.
தலைவர் கொஞ்சம் கேமரா பின்னாடி கொண்டு வாங்க தலைவர்.
அதேபோல் முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய
போதுமா?
அவர்களை கட்டாயப்படுத்தி பலவந்தப்படுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்துகிற முயற்சியை கைவிட்டு அவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் முழுமையாக வடிகின்ற வரையில் அவர்கள் நிவாரண முகாம்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் முறையாக அங்கே தங்கி அவர்களுக்கு வேண்டிய உணவு மற்றும் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்களை இந்த அரசு வழங்கிட வேண்டும். ஆக இந்த அரசை பொறுத்தவரையில் குறைந்தபட்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். எடுத்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்திருக்காது. எனவே இனிமேலும் அது போன்ற மெத்தனமாக இல்லாமல் இப்பொழுதாவது அரசு இயந்திரத்தை துரிதப்படுத்தி வேகமாக அந்த பணிகளை முடுக்கிவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த ரெண்டு நாட்களாக நேற்று இன்றும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள், பெய்திருக்கக்கூடிய கனமழையின் காரணமாக
யார் தலைங்க?
இருக்கிறது. எனவே இந்த மாவட்டத்தில்
சரி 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 சரி.
பார்த்து வாங்கம்மா, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. நான் கையெடுங்க, மெதுவா வாங்க பாட்டி.